Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் காணொலியில பார்க்க போற விஷயங்கள் என்னத்தை பற்றி பேச போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, மர்ம காய்ச்சல், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தை உலுக்கி போட்டு கொண்டிருக்கும் மர்மமான முறையில இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காய்ச்சலும் காய்ச்சலினால் ஏற்படுற மரணங்கள் குறித்து தான் இன்றைக்கு பேச போறோம். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய காலத்திலே மோசடி செய்தவர்களை அந்த அமெரிக்கா அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை பற்றியும், அடுத்தது வந்து இந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்த டாக்டர் அர்ஜுனா அவருடைய என்ன காரணம் என்றதை பற்றி தான் இன்றைக்கு பேச போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு நீங்கள் Ananth வியூக்கு இன்றைக்கு தான் புதுசா வர்றீங்கன்னு சொன்னா Ananth வியூக்கு ஒரு சப்போர்ட் தர முகமா இப்படியான செய்திகள் இப்படியான இடம்பெற நிகழ்வுகளை அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா Ananth view subscribe பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நாங்கள் முதலாவதா என்னத்தை பற்றி பேச போறோம்னு சொன்னா, யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்று வருகின்ற இந்த காய்ச்சல். இந்த காய்ச்சல் வந்து ஒரு மர்மமான முறையில் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. எப்படி வருது, என்னந்து வருதுன்னு சொல்லி தெரியாம இருக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காய்ச்சலால கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் இன்றை அதாவது இன்று வரை கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கு மேற்பட்டோர் மரணித்திருக்கணும். அது வந்து பெரிய அளவுல எந்த இடங்களை பாதிச்சிருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து பருத்தித்துறை சுகாதார பிரிவுக்கு உட்பட்டதும், மற்றது வந்து சாவகச்சேரி சுகாதார பிரிவுக்கு உட்பட்டதும், மற்றது கரவெட்டி பிர சுகாதார பிரதேசத்துக்கு உட்பட்ட உள்ளவர்கள் தான் இந்த காய்ச்சலால மரணம் அடைஞ்சிருக்கு. இந்த காய்ச்சல் வந்து கூடிய பங்கு இந்த மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாயிதான் இதுல மரணம் ஏற்படுதுன்னு சொல்லியும், இந்த காய்ச்சல் வந்து இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு இந்த வெள்ள அனர்த்தம், இந்த சூறாவளி எல்லாம் ஏற்பட்டிருந்தது. இந்த வெள்ள அனர்த்தத்தால இந்த குறிப்பிட்ட பிரதேசங்கள்ல வந்து அயல்ல இருக்கிற இந்த காட்டு பகுதிகள், அதாவது வந்து மக்களால பாவிக்கப்படாத இடங்கள்ல இருக்கிற குளங்கள்ல இருந்து தண்ணி, அதாவது வெள்ளம் நிரம்பி ஊர்மனைக்குள்ள எல்லாம் வந்திருந்தது. ஊர்மனைக்கு வந்திருந்த வெள்ளம் தேங்கி நின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வத்துறதுக்கு இடம் இல்லை, தொடர்ச்சியா மழை பெஞ்சு கொண்டிருந்தது. அந்த காட்டு பகுதிகள், அதாவது மக்களால பாவிக்கடா பாவிக்கப்படாத பிரதேசங்கள்ல இருந்து வந்த அந்த ஊத்தை பட்ட தண்ணிகள் எல்லாம் கலந்து மக்களுடைய ஊர்மனைக்குள்ளேயும் நின்றது. அப்ப அந்த காட்டுல இருந்து வந்த தண்ணிகளோ அல்லது அந்த மக்களால பாவிக்கப்படாத பிரதேசங்கள்ல இருந்து வந்த தண்ணிகள் வந்து இந்த வீட்டுல இருக்கிற தண்ணீரோட, அதாவது பாத்தீங்கன்னா இந்த கிணறுகள் எல்லாம் மூடி பாஞ்சிருந்தது கூடிய இடங்கள்ல. சிலவள அந்த இந்த காய்ச்சலை வந்து எலி காய்ச்சலா இருக்குமோன்று சொல்லியும் சந்தேகித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா எலி காய்ச்சல் வந்து இதுவரைக்கும் உறுதி செய்யப்படல. இந்த காய்ச்சலால பாதிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு போறவர்களுடைய போனவர்களுடைய குருதி மாதிரி எடுத்து கொழும்புக்கும் கண்டிக்கும் அனுப்பியிருக்கணும். அதுல வந்து அந்த பரிசோதனைக்கு பிறகுதான் என்ன காய்ச்சல், இது என்னத்தால வருகுதுன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவினோம். இந்த காய்ச்சல் வந்து ஒரு நாள் வந்து ஒரு நாளா இருந்தாலும் உடனடியா வந்து அரச வைத்தியசாலைக்கு வந்து உடனடியா சிகிச்சையை பெற சொல்லி மக்களை கட்டாயப்படுத்தினோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அரசாங்க வைத்தியசாலைகள்லயே இதுவரைக்கும் இன்னும் என்னத்தால் இந்த மரணங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இப்ப நீங்கள் பிரைவேட் வைத்தியசாலைக்கு நாங்கள் போகணும்னு சொல்லல, அது உங்கள் உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்துல இந்த கட்ட கஷ்டமான நேரத்துல உடனடியாக அரச மருத்துவமனைக்கு தான் வர சொல்லினோம். இது வந்து கூடுதலா பார்த்தா இந்த சுவாசிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துதான் அந்த மூச்சு அடைச்சு தான் கூடுதலா மரணிக்கணும்னு சொல்லியும் வைத்தியர்கள் தெரிவிச்சிருக்கணும். அது எங்களுக்கும் இதுவரைக்கும் இன்னும் அது சம்பந்தமா தெரியல. இப்ப வைத்தியர்கள் சொன்னதான் நாங்க சொல்லலாம். யாழ் மாவட்ட சுகாதார பணிப்பாளர்னு சொல்லி இருந்தவர் என்ன பிரச்சனைன்னா, இப்ப காய்ச்சல் வந்த உடனே ஒரு நாள் வந்த காய்ச்சல் என்று நீங்க என்ன செய்வீங்க? பனடோல வாங்கி போடுங்க. இன்றைக்கு இந்த காய்ச்சல் நின்றும், அல்ல நாளைக்கு நின்றும், சரி போனா ரெண்டு நாள் நின்றும், வளமை தானே, பனடோல வாங்கி போட்டு போட்டு தயவு செய்து அவர்கள் கடுமையா எச்சரிச்சிருக்கணும். இந்த பார்மசியல்ல போய் மருந்துல உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போடுறதோ இல்ல பனடோல போட்டுட்டு வீட்டுல படுத்திருக்கிறதோ, ஆனா இப்படியான வேலைகளை செய்து உங்களோட உயிரை அணியாம இழக்காதீங்கன்னு சொல்லி திருப்பம் திருப்பம் சொல்லிக்கணும். இன்றைக்கும் வந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்டாக்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில காய்ச்சலால அனுமதிக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லினோம். இந்த மழை வந்த பிறகு, அதாவது புயல் வந்த பிறகுதான் இந்த கிருமிகள் தொட்டலாம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, செருப்பு இல்லாம கூடுதலா வந்து வெளியில போய் நின்றுருப்போம். அதிகமா வந்து இந்த வயல்ல வேலை செய்யறாங்க, தண்ணியோட இந்த வெள்ளத்தோட அப்படியே கூடின நேரம் இணைஞ்சிருக்கிறார்களுக்கு தான் இந்த காய்ச்சல் வந்து கூடுதலான மாதிரி வருது. அந்த தண்ணியில மாசுபட்டு வந்த தண்ணியில இருக்கிற கிருமிகளால தான் இந்த கிருமி தொற்று ஏற்பட்டு காய்ச்சல் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட இருக்குது. இந்த காய்ச்சல் வந்தா கூட வந்து சோர்வா இருக்கும். நார்மலாவே காய்ச்சல் வந்தா சோர்வா இருக்கும்னு சொல்லுவீங்க. நான் என்னடா இவன் புதுசா காய்ச்சல் வந்தா சோர்வா இருக்கும்னு சொல்றேன், அப்படி இல்லை. இந்த காய்ச்சல் வந்து வர்றதுக்குரிய வந்தா அப்புறம் இருக்கிற அறிகுறி வந்து சோர்வா இருக்கும், கண் எல்லாம் வந்து கூடினவங்க சிவத்திருக்கும். அதை விட வந்து பாத்தீங்கன்னா இந்த காய்ச்சலுக்கு வந்து கூடிய அளவு சத்து வாந்தி வாந்தி எடுத்துக்கொண்டிருப்பினோம், உடம்பெல்லாம் மேலாம அடிச்சு போட்ட மாதிரி சோம்பலா இருக்குமா. இப்படியான அறிகுறிகள் இல்லாமலும் இந்த காய்ச்சல் வருகுது. ஆனா நீங்கள் காய்ச்சல் வந்த உடனேமே ஒரு நாள் வந்துட்டு காய்ச்சல்னு சொன்னா, நீங்கள் இப்ப காலம்புற காய்ச்சல் வருதுன்னா பின்னரவே நீங்கள் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற அரசாங்க வைத்தியசாலைக்கு போங்க. அந்த அரசாங்க வைத்தியசாலையில் அவர்கள் உங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை தந்து மருத்துவ வசதிகளை தந்து உங்களை காப்பாற்றுவார்கள். அனாவசியமாக காய்ச்சல் இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு நிற்கும் என்று ரெண்டு பனடோல போட்டோ, இல்ல பார்மசியில போய் காய்ச்சலுக்கு மருந்து கேட்டோ, இல்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் மருந்து எடுத்தோ, உங்களுடைய சரி உங்களுடைய உறவினர்களுடைய சரி பெருமதி மிக்க உயிர்களை இழக்காதீர்கள் தான் நான் சொல்லுவேன். ஆகவே மக்களே, இந்த யாழ்ப்பாணத்தை மிகவுமே கலக்கி கொண்டிருக்க இந்த காய்ச்சல் இருந்து நீங்கள் பாதுகாப்பா இருங்க. இந்த காய்ச்சலுக்கு வந்து அடிக்கடி நீங்க இந்த கிணத்து தண்ணியிலோ, அதாவது வந்து கிணத்துன்னு சொன்னா உங்களோட வீட்டுல இப்ப கூடுதலா இந்த வெள்ளத்தால தான் இந்த காய்ச்சல் வந்திருக்கலாம். சொன்னா கிருமி தொற்றால வீட்டுல இருக்கிற தண்ணி வந்து இந்த கிருமி கலந்துருக்கலாம். அதால வந்து சுடு தண்ணி வச்சு, அதாவது சுட்டு ஆற வச்ச தண்ணிய ஏழுமான அளவு தூரம் பருகுங்கோ, உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க. வைத்தியர்களும் வந்துட்டு எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வைத்தியர்களுடைய சொற்களை கேட்டு நடங்கோ. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜபக்சாக்களுடைய சகாக்கள் என்று சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இருந்து ரெண்டாயிரத்தி பதினோ ஐந்தாம் ஆண்டு மட்டும் இந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலம் இருந்தது. இந்த ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அளவுல ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்கு தலைவராக இருந்தவரும், மற்றது பாத்தீங்கன்னா ரஷ்யா இலங்கைக்கும் இடையிலான வெளிநாட்டு தூதுவராக இருந்தவரும் தான் இப்ப அமெரிக்கால தடை செய்யப்பட்டிருக்கணும். வந்து அவை வந்து அந்த நாட்டுக்கு போயில அவர் வந்து குற்றம் இழைச்சிருக்கணும், குற்றவாளிகளா இனங்காணப்பட்டிருக்கணும்னு சொல்லி அவர்களுக்கு எதிராக அந்த அமெரிக்கா அரசாங்கம் தடை விதித்திருக்கு. இவர்களுக்கு மட்டுமில்ல, பல வெளிநாட்டவர்களுக்கு தடை செய்திருக்குது. அந்த தடை செய்யப்பட்ட லிஸ்டில இந்த இலங்கையை சேர்ந்த ரெண்டு பேர் உள்ளடக்கப்பட்டின. அவர்கள் யார் யாருன்னு விளக்கமா பாத்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் சிஇஓ அந்த நேரத்துல இருந்த, அதாவது ராஜபக்சாக்களுடைய ஆட்சி காலத்துல இருந்த கபில சந்திரசேனவுக்கும் ரஷ்யாவினுடைய இலங்கை தூதுவராக இருந்த உதயங்க வீரதுங்க, இவர்கள் ரெண்டு பேருக்கும் தான் இந்த தடையை அறிவிச்சிருக்கு அமெரிக்க அரசாங்கம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கைக்கும் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கும் இடையிலான ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட பதினாலு பிளைட்டை வாங்குறதுக்கு இருந்தவ. அந்த பதினாலு பிளைட் வாங்குறதுக்கு நாலு மிச்சம் இருந்த நாலு பிளைட் வாங்கல, பத்து பிளைட் தான் வாங்கி இருந்தவ, பத்து விமானம் தான் வாங்கி இருந்தவ. அந்த பத்து விமானங்களுமே வாங்கும் போது இடம்பெற்ற ஊழல் மோசடியால தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு நல்லாட்சி அரசாங்கம் சொல்கின்ற இந்த மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய ஆட்சி வந்த நேரத்துல தாங்களாவே அந்த பதவியிலிருந்து அவர் விலகி அப்படி அந்த மிச்ச நாலு பிளைட்டையும் வாங்காம விட்டினோம். அந்த நாலு பிளைட்டையும் வாங்காம விட்டதுக்கு இலங்கை அரசாங்கம் அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலரை செலுத்திருக்கணும். அந்த நாலு பிளைட்டையும் வாங்காம அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தம், அதாவது தள்ளுபடி செய்யறதுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் செலவழிச்சிருக்கணும். இப்படியான ஊழல் மோசடிகள் அம்பலமான வந்த அம்பலமா வந்ததுக்கு பிறகுதான் அமெரிக்கா அரசாங்கம் இவர்களுக்கு தடையை பிறப்பிச்சிருக்கு. மற்றது அடுத்தவர் வந்து பார்த்தா என்ன செய்யிருக்காருன்னா, இந்த இலங்கை ரஷ்யாவுக்கு இடையிலான வெளிநாட்டு தூதுவராக இருந்தவர் பாத்தீங்கன்னா, இந்த இலங்கை விமானப்படைக்கு ஜெட் விமானம் வாங்குறது சம்பந்தமா அந்த வாங்குற விஷயத்துல தான் இவரும் ஊழல், அதாவது ஊழல் மோசடி செய்திருக்கிறார், லஞ்ச ஊழல் மோசடி செய்திருக்கிறார் என்றது நிரூபணமாகி அதை பப்ளிக்கா இந்த அமெரிக்க அரசாங்கம் அறிவிச்சு இவர்கள் ரெண்டு பேருக்கும் எதிராக தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. இவர்களுக்கு மட்டுமில்லை, வெளிநாட்டவர்கள் நிறைய பேருக்கு, அதுல இலங்கையை சேர்ந்த இவர்கள் இருவரும் உள்ளடங்குவார்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜபக்ச அரசாங்கங்களுடைய சகாக்கள். இந்த ஊழல் மோசடி எல்லாம் வந்து ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்துல தான் இடம்பெற்றது. இப்ப இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, புதிதாக உருவாக்கப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்துல வந்து இந்த வெளிநாட்டுல இருந்து ஒரு மிகவும், அதாவது அமெரிக்கால இருந்து வந்து ஒரு பிரதானி ஒருவர் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்திச்சு அவரோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருந்தவர். இப்ப இந்த ஊழல் மோசடி லஞ்ச ஒழிப்புகள் எல்லாத்துக்கும் ஆதரவா, இலங்கைக்கு ஆதரவா இருக்கும், உங்களுடைய அரசுக்கும் ஆதரவா இருக்கும்னு சொல்லி அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமை இருக்கும், ஒரு கிழமைக்கு முன்னுக்கு வந்து இங்க சந்திச்சு கலந்துரையாடைக்க சொல்லி போட்டு போனார். அந்த சந்திப்புன்ற வெளிப்படையாத்தான் வெளிப்பாடாத்தான் இந்த இவர்கள் இருவருக்கும் எதிரான ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதா இருக்குமோன்றதான் பல பேசு பொருளா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்லியிருந்தவர், இந்த இலங்கை நாட்டுல இடம்பெற இடம்பெற்ற ஊழல் மோசடிகளுக்கு எதிராக உங்களோட அரசாங்கத்துக்கு ஆதரவா நாங்கள் செயல்படுவோம் என்றும், அதே நேரம் இந்த ஊழல் மோசடிகளை பிடிக்கிறதுக்கோ அதுகளுக்கு சார்பாக நாங்கள் இருப்போம் சொல்லி ரெண்டு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு போயிருந்தவர் அந்த அமெரிக்கால இருந்து வந்த பிரதானி. அதே நேரம் அந்த வாக்குறுதியில இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தவர், இலங்கையில ஊழல் மோசடி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிற பணங்களை திருப்பி இலங்கை கொண்டு வர்றதுக்கு தாங்கள் உதவி செய்வோம்னு சொல்லியும் அந்த ரெண்டாவது பிரேரணையா அமெரிக்க நாட்டு பிரதானி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கிட்டு போனார். இந்த வாக்குறுதியை வழங்கிட்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகுதான் இந்த இவர்களுக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்துல அவர்கள் இரண்டு பேரும் ஊழல் மோசடி சார்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அமெரிக்காவை வந்து இது அவர்கள் இருவரும் செய்தது ஊழல் மோசடின்னு சொல்லி பப்ளிக்கா வெளிப்படையான ஒரு கருத்தை தெரிவிச்சு அவர்கள் இரண்டு பேருக்கும் தடை உத்தரவையும் பிறப்பிச்சிருக்குது அமெரிக்கா அரசாங்கம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர் இப்ப வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு பேசு பொருளா கிட்டத்தட்ட சொல்லுவாங்க ஓவர் நைட்ல ஒபாமான்னு சொல்லி, அதே மாதிரி அவர் ஒரு பிரபல்யமா தமிழ் மக்கள் இல்ல, சிங்கள மக்கள் இல்ல, உலக நாடு ஃபுல்லாவும் பேசப்படுற ஒரு பேசு பொருளா வந்துட்டு அவர் என்ன செய்யிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு நூற்றி எழுபது பேரு கிட்ட யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில தொண்டர் அடிப்படையில வேலை செய்யணும். அது எப்படின்னு சொன்னா, இந்த அங்க வேலை செய்யற ஸ்டாஃப் இந்த ஊழியர்கள் சம்பளத்தை வைத்துதான் இவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டது என்றும், அதுக்கு பிறகு இவர்கள் நிப்பாட்டப்பட்டு திருப்பவும் தொண்டர்களாக அஹ் அவங்க அவர்கிட்ட எல்லார்ட்டையும் வந்து வேலை செய்யற எல்லார்ட்டையும் ஒரு கையெழுத்து வாங்கி எங்களுடைய யாழ்ப்பாண வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் இவர்களை கட்டாய பணியில அமர்த்தி அவர்களை வேலை செய்ய வேலை வாங்குறாருன்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டப்பட்டுன்னு சொல்லி அந்த நூற்றி எழுபது பேரும் தனக்கு ஒரு கோரிக்கையை வைத்திருந்தாலும் தான் அங்க போகணும்னு சொல்லி அவர் போன இடத்துல ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகி கொண்டிருக்குது. வந்து சேரன்னு சொல்லி இந்த பணிப்பாளர் கூப்பிடணும்னு சொல்லி அவர் அதுல முரண்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளி வந்து கொண்டிருக்குது. அதன் உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரியாது. அதற்கு பதிலா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல நேரலை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த நேரலையை இப்ப பார்க்கலாம். இதுதான் இன்றைய காணொலி. இன்றைய காணொலியை இதோட முடிச்சுக் கொள்றேன். தொடர்ந்தும் வர்ற காணொலியில உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளான் உங்கள் Ananth view. நன்றி மக்களை.